لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليهم. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. اللهم ربي ارحمكما كما ربياني صغيرا. اللهم ربي ارحمكما كما ربياني صغيرا. اللهم ربي ارحمكما كما ربياني صغيرا. யா அல்லாஹ், கிருபையுள்ள நாயனே, யா அல்லாஹ், நாங்கள் அறிந்தோ அறியாமலோ புரிந்தோ புரியாமலோ வெளிப்படையாக மறைமுகமாக ரகசியமாக செய்த எல்லா விதமான பாவங்களை மன்னிப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், குஃப்ர், ஷிர்க், நிஃபாக், முர்த்தத்தானி, பொய், அவதூறு போன்ற மோசமான செயல்களிலிருந்தும் தீய குணங்களிலிருந்தும் எங்களையும் எங்களுடைய சந்ததியினர்களையும் பாதுகாத்து அருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மானே, யா அல்லாஹ், வாழும் காலமெல்லாம் ஈமானோடு இருந்து ஈமானோடு மரணிக்கக்கூடிய நிலை நசீபை எங்களுக்கெல்லாம் தந்தல் புரிவாயாக யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மானே, யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்கள் யாரேனும் நோய்வாய்ப்பட்டிருந்தால் யா அல்லாஹ் அவர்களுக்கு பரிபூர்ண ஷிஃபாவை தந்தல் புரிவாயாக யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மானே, யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்கள் யாரேனும் மரணித்து மண்ணறைக்கு சென்றிருந்த அல்லாஹ் அவர்களுடைய மண்ணறை சுவன பூஞ்சோலையாக ஆக்கி வைப்பாயாக யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மானே, யா அல்லாஹ், கிருபையுள்ள நாயனே, யா அல்லாஹ், நீயே கருணையாளன், நீயே கொடையாளன் யா அல்லாஹ், மன்னிப்பில் அழகானவன் நீ அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்களோ பாவம் செய்கின்ற தன்மை உடையவர்கள் யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மானே, யா அல்லாஹ், ஆதமுடைய மக்கள் அனைவரும் பாவம் செய்ய தன்மை உடையவர்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அதிலோ சிறந்தவர்கள் யா அல்லாஹ், அந்த பாவத்திற்கு பாவ மன்னிப்பை தேடுவர்கள் யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மானே, யா அல்லாஹ், உன்னிடத்திலே நாங்கள் எல்லாம் பாவ மன்னிப்பு தேடுகின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை நீ மன்னிப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை ஈன்றெடுத்து எங்களுடைய பெற்றோர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு போதித்து கொடுத்த எங்களுடைய ஆசிரியர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மானே, யா அல்லாஹ், எங்கள் அண்டை வீட்டார்கள், உற்றார் உறவினர்கள், சொந்த பந்தங்கள், இவ்வுலகில் முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மானே, யா அல்லாஹ், கல்வி ஞானங்களில் எங்களுக்கெல்லாம் பரக்கத்து செய்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மானே, யா அல்லாஹ், ஞாபக மறதிகளை விட்டு எங்களை பாதுகாத்து அருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மானே, யா அல்லாஹ், ஹஜ்ஜு உம்ராவோடைய நசீபை எங்களுக்கெல்லாம் தருவாயாக யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மானே, யா அல்லாஹ், மரணிப்பதற்கு ஒரு முறையாவது யா அல்லாஹ் உன் காபத்துல்லாவை தவாஃப் செய்யக்கூடிய நசீபை எங்களுக்கெல்லாம் தந்தல் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நபிகளார் மக்பராவிற்கு முன்னால் நின்று அஸ்ஸலாத்து வஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸலாமு அலைக்க யா ஹபீபல்லா என்று சொல்லக்கூடிய நல்ல நசீபை எங்களுக்கெல்லாம் தந்தல் புரிவாயாக யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மானே, யா அல்லாஹ், எங்களுடைய கல்வி ஞானங்களை பறக்க செய்து புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த வருடம் எங்களுடைய மதரசாவில் யாரெல்லாம் 10th 12th போன்ற பொதுத் தேர்வுகள் எழுத இருக்கிறார்களோ யா அல்லாஹ், அவருடைய பொதுத் தேர்வை எளிதாக ஆக்கி வைப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நல்ல மதிப்பெண்களை அவர்களுக்கெல்லாம் தந்தல் புரிவாயாக யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மானே யா அல்லாஹ், எங்களுடைய மதரசாவில் நீ பரக்கத்தை செய்து அருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மானே யா அல்லாஹ், இந்த மதரசாவை கியாமத்தின் நாள் வரை நீ நீட்டி செய்வாயாக யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மானே யா அல்லாஹ், நாங்களோ கேட்க தெரியாதவர்கள் யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மானே யா அல்லாஹ், நீயோ கொடுக்க தெரிந்தவன் யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மானே யா அல்லாஹ், கைகால் சுகத்தை நசீபாக்கிடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், கேன்சர், கிட்னி ஸ்டோன் போன்ற மோசமான நோய்களை விட்டு எங்களை பாதுகாத்து அருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஆபத்துகளை விட்டு எங்களை பாதுகாத்து அருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், திடீர் மரணங்களை விட்டு எங்களை பாதுகாத்து அருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மானே யா அல்லாஹ், நாங்கள் மரணிப்பதற்கு ஒரு முறை எங்கள் மரணிப்பதற்கு முன்னால் கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லி மரணிக்கக்கூடிய நல்ல நசீபை எங்களுக்கெல்லாம் தருவாயாக யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மானே யா அல்லாஹ், இந்த தீனுல் இஸ்லாமை இந்த மக்களுக்கு எத்தி வைக்கின்ற நல்ல நசீபை எங்களுக்கெல்லாம் தருவாயாக யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மானே யா அல்லாஹ், இஸ்லாம் சார்ந்த வேலைகளை யா அல்லாஹ், சேவைகளை எங்கள் மூலமாக நீ செய்ய செய்வாயாக யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மானே யா அல்லாஹ், யா அல்லாஹ், நீண்ட ஆயுளை நசீபாக்கிடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்களுக்கு நீண்ட ஆயுளை நசீபாக்கிடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் உஸ்தாதுமார்களுக்கு நீண்ட ஆயுளை நசீபாக்கிடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், மருத்துவ செலவுகள் இல்லாத வாழ்க்கையை தந்தல் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், மன நிம்மதிகளான வாழ்க்கையை தந்தல் புரிவாயாக யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மானே யா அல்லாஹ், எங்களிடத்தில் யாரேனும் துஆ செய்ய சொல்லியிருந்தால் யா அல்லாஹ், அவர்கள் ஹாஜத்துகள் முனாஜாத்துகள் அனைத்தையும் நிறைவேற்றி தந்தல் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய மதரசாவிற்கு உடலாலோ பொருளாலோ யார் யாரெல்லாம் உதவி செய்து கொண்டிருக்கிறார்களோ யா அல்லாஹ், அவர்களுடைய அந்த ஹலாலான ஹாஜத்துகளையும் முனாஜாத்துகளையும் ஏற்று தந்தல் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த சிறிய துவாவை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டாலும் சஹாபாக்கள், தாபீன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக உன்னுடைய மேலான கருணையினால் இந்த துவாவை அங்கீகரிப்பாயாக யா அல்லாஹ். ரப்பனா ظلمنا அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். அஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.